என்ன கிதாரி போய் என்ன ஆட்ட ரேஸ் மாடு மாதிரி போட்டு இந்த விரட்டு விரட்டியே? அட திண்ட இறையெல்லாம் சிவிச்சு போயிருமா இல்லையா?
கடைக்கு பத்திட்டு போனோம்ப்பா, பொழுது சாஞ்சு போச்சு. அதான் கொஞ்சம் விரசம் அகற்றி பத்திக்கு இருக்கேன்.
கிடையணும்னு தான் ஞாபகத்துக்கு வருது. கீழே காட்டுல ஒரு பத்து குறுக்கா மிளகா விடலாம்னு இருக்கேன். ஒரு அஞ்சு ராத்திரி அமர்த்துங்களேன். ஒன்னும் யோசிக்காதீங்க, பழைய வாக்கியம் சேர்த்து வாங்கிக்கலாம்.
இல்ல கடை போட்டு காசு கேட்டா புல்லு புழுக்கன்னு விவகாரம் பேசுவீங்க, அது நமக்கு சரிப்பட்டு வராது. மாயனத்தார் வீட்டுக்கு இருபத்தஞ்சு ராத்திரி கடை பேசிருக்கு, இன்னும் பத்து ராத்திரி தான் பாக்கி இருக்கு. அதனால அது நமக்கு தோத்து போட்டு வராது, வேற இடம் பாத்துக்க. ஏ அது ஆட்ட பார்த்தப்பா
பாத்தீங்களா மேப்படி எங்க சப்போர்ட்டுக்கு இருக்கீங்கன்னு திட்டாவட்டா பேசிக்க போறேன்.
போடி நொழியை போ. ஒரு ராத்திரி கடை எப்படி போட்டு அமர்த்துறேன் நான் பாத்துறேன்.
வராது. என்னப்பா காரிச்சாமி ஒம்பாடு தட்டி திறந்து விட்டு உள்ள வந்துருக்க?
ஒண்ணு இல்லை கிதாரி, வயசான காலத்துல ஆடு ஊட்டியில ஒழுங்கா மேய்ச்சிலோ இல்லையோ, மாயாண்டி விட்டு கடலை காடு புல்லா பூச்சி விழுதுன்னு கிட்ட என்ன பண்ணிட்டான், பால்டா மருந்து அடிச்சு வச்சிருக்கான். அதான் அதுல ஆட்டை பத்தி மேய விட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பேச்சா பேசிக்கிறீங்க?
எனக்கு கடப்படாத ஆடு என்னத்துக்குடா உயிரோடு இருக்கணும்? அம்புட்டு செத்து தொலைட்டுடா. கட்ட இறுக்கி கட்ட. அம்புட்டும் பூச்சி மருந்து அடிச்ச கடலை திருட்டு சாவட்டும், முடிஞ்சா காப்பாத்திக்க.
விடிய கிடக்கலாம், ஆறு பூரா செத்து கிடக்கலாம். கூட்டாளி மாயடி கேள கேட்டு வருவேன்.
போடாடே.
ஒத்தரை கிடக்கிறவனு திமிரா பாரு.
என்னப்பா இதெல்லாம்? அப்பா என்ன பாச்சு சொல்லுங்கப்பா, என்ன பாச்சு?
அப்ப இந்த கொடுமையை பாத்தீங்களா? அப்ப அந்த கொலகார போய் காரிச்சாமி செஞ்சு ஆக்குனா பாத்தீங்களா? அப்ப புள்ளைய மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்து எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு நிக்கிறேன் ஐயா. எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுதான் பாரு கம்பெடுக்கிறதுக்கு மாவு இல்லாதனால போய் இந்த நிலைமையில காய் போச்சு. உங்களை போல மகராசனை நம்பித்தான் நானும் என் பிள்ளையும் நாலு ஆடு குட்டியை வச்சு பொழைச்சுக்கிட்டோம். அந்த பொழப்புல மாட்டு விழுந்துருச்சு ஐயா. கிட்டா.
என்ன பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஏன் ஏன் வாய மூடி சும்மா நிக்கிறீங்க? இந்த அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா? பாவம் அப்பாவி மனுஷன் வயிறறிஞ்சு அழுதுகிட்டு நிக்கிறாரு, அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? என்ன பதில் சொல்ல போறோம்? அவங்க மனுஷன் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஆளு இல்லை நினைச்சிட்டு இருக்காங்களா? பாத்துருவோம். அவங்க கையிருப்பு எம்பிடுத்தான்னு பாத்துருவோம். காரிச்சாமி, உன் மேல பஞ்சாயத்து இருக்கு, நீ கேட்கணும்.
இந்த காரிச்சாமி கைகட்டி நின்னு பஞ்சாயத்து கேட்கணும்னா அவன்கிட்ட கம்பு வெட்டி ஜெயிக்கிற ஆம்பளை இடத்தை ஐயா கேட்பான்.
ஏய்,
காரிச்சாமி, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? ஒரு கம்ப சிங்கமா இருந்தா என்ன ஜெயிச்சு போட்டு சொல்லு பஞ்சாயத்தை. என்ன பாக்குற? ஒப்ப முனியத்தவனுக்கு பிறந்தவன் தானே நீ? மூக்கு கீழ என்ன புல்லா முளைச்சிருக்கு? மீச வைக்கல? எடு கம்ப.
ஐயா ஐயா, உங்களை வண்டிக்குள்ள உட்கார வச்சு முன்னாடி இருந்து வண்டி ஓட்டிட்டு போறவன்னா எதிர்த்த மாதிரி எந்த ஆபத்து வந்தாலும் எனக்கு பின்னாலதான் ஐயா உங்களுக்கு. முதல்ல காரிச்சாமி என்ன கேட்கணும் ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இப்ப சொல்றேன்டா பஞ்சாயத்தை, அநியாயமா அந்த ஆடு குட்டிகளை கொன்ன பாவத்துக்காக முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கிறேன். அந்த பணத்தை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ஊர் தலையாரிட்ட கட்டணும். ஈதாரி மாமாவை அசிங்கத்தனமா அடிச்சு அவமானப்படுத்தின குத்தத்துக்காக அவரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
இனிமே என் கண்ணு கட்டின எல்லா வரைக்கும் இந்த மாதிரி அநியாயம் நடக்கக்கூடாது. இதுதான் கடைசியா இருக்கணும். பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. எல்லாம் அவங்கவுங்க போய் வேலையை பாருங்க.